அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டு, ஏன் இந்தியாவில் இருக்கிற நிறைய மாநிலத்தில் வந்து இப்போ S I R, அதாவது S I R வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஆஹ், எல்லா தமிழ்நாடு, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலியமாக வந்து எல்லா B L O மூலியமாக வந்து டீச்சர்ஸ் மூலியமாக இந்த மாதிரி வந்து எல்லா ஏரியாவுக்கும் வந்து அந்த ஓட்டர் B L O மூலியமாக வந்து ஃபார்ம்ஸ் எல்லாமே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃபார்ம்ஸ் வாங்கின பிறகு இப்போ அந்த ஃபார்ம்ஸுக்கு வந்து ஆதரவு, எதிர்ப்பு இந்த மாதிரி நிறையா இருந்தாலும் இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா கவர்மெண்ட் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆஹ், போலியான வாக்கு எல்லாம் வந்து நீக்கணும், எல்லாம் ஜென்யூனா இருக்கும்னு எண்ணங்கள் கரெக்டு, அவங்க நினைச்சது கரெக்டு. ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது வந்து கால நேரம் சாத்தியமா? ஏன்னா நம்ம வந்து நிறையா ஸ்கூல்ஸ்க்கு போகிறோம், அண்டு நிறையா வந்து ஏரியாவில் வந்து ஓரளவு வந்து நம்ம சமூக பொறுப்புணர்வோட சமூக சேவை பண்ணும்போது இந்த ஃபார்ம்ஸ் என் கைக்கு வந்த பிறகு இதுக்கான சாதகங்கள் பாதகங்கள் பற்றி நம்ம மக்களுக்கு சொல்ற தலையாய கடமையாக வந்து இந்த வீடியோ பண்ணுறேன். எனக்கு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஃபார்ம்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அந்த ஃபார்ம்ஸில் வந்து நார்மலாகவே வந்து என்ன இருந்துக்குன்னா, மேலே டைப்லேயே வந்து வாக்காளரின் பெயர், வாக்காளர் புகைப்பட்ட அடையாள எண், முகவரி, வரிசை எண், பாகம் எண், ஆஹ், சட்டமன்ற தொகுதி, மாநிலம், இது எல்லாமே போட்டிருக்காங்க. அது மேலே வந்து டாப்ல வந்து பிரிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் வந்து நான் எப்போ ஓட்டர் ஐடி எடுத்தனோ அதுக்கான ஃபோட்டோவும், சப்போஸ் நாங்கள் voter I D change photo change பண்ணணும்னா அதுக்கான வந்து தற்போதைய புகைப்படம் ஒட்டிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வேணும் நீங்கள் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணால் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நார்மல் டீட்டெயில் என்ன ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, இதை வந்து ஒரு மூணு காலமாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதில் வந்து காமனாக வந்து எல்லாருமே ஃபில் பண்ணுறது பிறந்த தேதி, ஆதார் எண். ஆதார் எண் கொடுத்தா நல்லது, ஆஹ் இது ஆப்ஷனல் தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து கைபேசி எண், அடுத்தது வந்து தந்தையின் பெயர், அடுத்தது தந்தையினோட ஓட்டர் ஐடி, தாயின் பெயர், தாயினோட ஓட்டர் ஐடி இருந்தா கொடுங்க. அடுத்தது வந்து துணைவியார் ஓட பேரு, அவங்களோட ஓட்டர் ஐடி. சப்போஸ் இந்த ஆப்ஷன்லாம் இல்லை, இன்னும் கல்யாணம் ஆகலைன்னா துணைவியார் இடத்துல டேஷ் டேஷ் போடுங்க, இல்லை இல்லை இல்லைன்னு போடுங்க. இது இந்த ஃப- இந்த டீட்டெயில் வந்து எல்லாருமே ஃபில் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் உண்மையான S I R இருக்கு. அது ரொம்ப வந்து பார்க்கும்போது அது ரொம்ப ஈஸியா இருக்கு. வாக்காளர் பெயர், வாக்காளர் புகைப்பட அடையாள எண் இருப்பின், உறவினர் பெயர், உறவின் முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், பாகம் எண், வரிசை எண். இது என்னன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு, அதாவது இப்போ சப்போஸ் முப்பத்தெட்டு வயசுக்கு முன்னாடி இருக்கிறவங்க, இப்போ வந்து முப்பத்தெட்டு வயசுக்கு முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு இருக்கிறவங்க நீங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து ஓட்டு போட்டிருப்பீங்க. அப்போ ஓட்டு போட்டிருக்கும் போது இப்போ வந்து மாவட்டங்கள் நிறைய பிரிச்சுட்டாங்க. முதல்ல வந்து உங்களுக்கு வந்து நீங்க எந்த மாவட்டத்துல இருந்தீங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு நேரத்துல வந்து நீங்க எங்க ஓட்டு போட்டீங்கன்னு முதல்ல தெரியணும். இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமும் கிடையாது, ரொம்ப ஈஸியும் கிடையாது. முதல்ல வந்து முப்பத்தெட்டு வயசு நாற்பது வயசுல இருக்கிறவங்க வந்து முதல்ல அவங்க ஃபார்ம்ஸை ஃபில்அப் பண்ணுங்க. அபோவ் ஃபார்ட்டி இயர்ஸ் இருக்கிறவங்க முதல்ல ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் ஃபார்ம் பண்றது ரொம்ப ஈஸி. இதுல வந்து கீழே வந்து ரெண்டு காலமா இருக்கு. லெஃப்ட் சைட்ல இருக்கிறது நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க, ரைட் சைட்ல இருக்கிறது வந்து இப்ப இருக்கிற இளம் வாக்காளர்கள். ஏன்னா அவங்க வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. அப்படின்னா என்னன்னா, நீங்க ஒரு அப்பாவா இருந்தீங்கன்னா நீங்க ஃபில் பண்ணதை இடது பக்கத்துல டீட்டெயிலா அப்படியே வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து ரைட் சைட்ல வந்து நீங்க அப்படியே வந்து பண்ணிக்கலாம். அதனால இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபில்அப் பண்றது வந்து அபோவ் ஃபார்ட்டி இயர்ஸ் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஓட்டு போட்டவங்க. ஸோ இதுல வந்து ஒரு மேஜர் இடம் என்னன்னா சட்டமன்ற தொகுதி எண், பாகம் எண், வரிசை எண். இது வந்து எல்லாருமே வந்து பண்ற தவறு. மேலேயே போட்டிருக்காங்களே அதை வந்து எல்லாருமே எழுதி எழுதி வச்சிருக்காங்க, அது கிடையாது. S I R ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு, அதாவது சிட்டியில இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு, கிராமம் சின்ன ஊர்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கான எலக்ட்ரானல் டவுன்லோட் பண்ணணும். அதுல வந்து உங்க பேர் வயசு சர்ச் பண்ணலாம், இல்ல எப்படிங்க உங்களுடைய ஓட்டர் நம்பர் வச்சு செக் பண்ணலாம். அப்படி இல்லையா நீங்க வந்து உங்க ஏரியா வந்து முதல்ல உங்களுக்கு தெரிய வேண்டியது நீங்க எந்த ஸ்கூல்ல போய் ஓட்டு போட்டீங்க, புரியுதா? நீங்க எந்த ஸ்கூல்ல ஓட்டு போட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா, ஏன்னா டவுன்லோட் பண்றது ஈஸி, நெட்ல போய் வந்து நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். S I R நீங்க டவுன்லோட் பண்றதுக்கு ரெண்டு மூணு வெப்சைட்ல போகலாம். ஒன்னு voters dot E C I dot G O V dot I N, இதுக்குள்ள போய் வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டை சூஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டை சூஸ் பண்ண பிறகு இல்லை இன்னொரு வெப்சைட் நீங்க டைரக்டா நீங்க பார்க்கணும்னா e rolls E R O L L S dot T N dot G O V dot I N slash electoral E L E C E T O R electoral search S C A R C H. இதற்குள்ள போனீங்கன்னா நீங்க வந்து ரெண்டு மெத்தட்ல வந்து உங்களுக்கு நேம் சரியா தெரிஞ்சா நீங்க நேம் வச்சு செலக்ட் பண்ணிக்கலாம். இல்ல உங்களுடைய ஓட்டர் பழைய ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா அதையும் செட் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லையா நீங்க டைரக்டா வந்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணியும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணும்போது முதல்ல வந்து தமிழ்நாடு, நீங்க எந்த மாவட்டம், எந்த தொகுதி போக வந்து நீங்க எந்த ஏரியான்னு கேட்கும். அந்த இடத்துல வந்து நீங்க ஓட்டு போட்ட உங்களுடைய பாகம் தெரிஞ்சிருக்கணும். அது இருந்தா வந்து நம்ம ஈஸியா டவுன்லோட் பண்ணி உங்க பேர் இல்லாட்டினா வந்து ஓட்டர் ஐடி வச்சு சர்ச் பண்ணி ஈஸியா எடுத்துடலாம். அப்படி இல்லாட்டா அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பேஜ் இருக்கும். உங்களுடைய வீட்டு டோர் நம்பர் வைஸா சர்ச் பண்ணாவே எடுத்துடலாம். இது பாசிபிள். இது வந்து ஓரளவு படிச்சவங்களுக்கு ஓகே சார், ஓகே எனக்கு படிப்பறிவு இல்லை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்க என்ன செய்யலாம்னா கண்டிப்பா வந்து கவர்மெண்ட் வந்து இந்த ஃபார்ம்ஸ் நீங்க டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணீங்கள, அந்த டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணும்போது நீங்க அடுத்த ஒரு சனி ஞாயிறு இல்ல அடுத்த சனி ஞாயிறு ஏதாவது சனி ஞாயிறு வந்து நீங்க எப்பவுமே வந்து ஓட்டு போடுறதுக்கான அந்த ஸ்கூல்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்கூலுல வந்து இந்த வீடு வீடா வந்து ஃபார்ம்ஸ் கொடுத்தாங்களே அவங்கள வந்து கேம்ப் மாதிரி போட்டு அந்த கேம்ப்ல வந்து அந்த பிடிஎஃப் பிரிண்ட் அவுட் எடுத்து அவங்க பார்த்து பார்த்து வந்து பாகம் எண் வரிசை எண் கொடுத்துட்டா இது ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிடும், ரொம்ப கஷ்டப்படல. ஏன் வந்து கவர்மெண்ட் இது பண் பண்ணலன்னு தெரியல. ஈஸியா சால்வ் பண்ணலாம். ஓட்டு நியூ ஓட்டுக்கு நீங்க எப்படி கேம்ப் போடுற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜாபிதாவை டவுன்லோட் பண்ணி அந்தந்த ஓட்டு மையத்துல வந்து எல்லாரும் வந்து நீங்க உங்களுடைய டீட்டெயில் வாங்கிக்கணும் சொல்லிட்டாங்கன்னா இந்த பிரச்சனை சால்வ். இது பெரிய விஷயமே கிடையாது. இதுக்கு கவர்மெண்ட்டும் ஒத்துழைக்கணும், பொதுமக்கள் நீங்க வந்து கண்டிப்பா வந்து நீங்க தான் வந்து உங்களுடைய வாக்குரிமை இழக்காம நீங்க தேடி போய் வாங்கிட்டீங்கன்னா, ஒரு ஃபாதர் வாங்கிட்டீங்கன்னா அதே டீட்டெயில் வந்து உங்க குழந்தைகளுக்கு ஃபில் பண்ணிடலாம். அதனால S I R வந்து நல்ல எண்ணத்துல பண்றாங்க. அதுக்கு வந்து இல்லை என்னால அலைய முடியாது, இதுக்காக நீங்க போனீங்கன்னா உங்களுடைய ஓட்டு உரிமை பறி போயிடும். திருப்பி வந்து புதுசா நீங்க ஓட்டு நீங்க பதியும் போது மேபி வந்து அது அக்செப்ட் ஆகுதா இல்லையா. அதனால எல்லாருமே வந்து உங்களுடைய ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து உங்களுடைய பேரண்ட்ஸோ நீங்களோ உங்க பேர் இருந்தா அதை மட்டும் எடுத்துட்டு மிச்சம் இருக்கலாம் அதே நீங்க கொடுத்துக்கலாம். ஸோ இன்னும் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எப்போவுமே என்னை கால் பண்ணுங்க. சார் S I R எப்படி டவுன்லோட் பண்ண எது டவுட் இருந்தாலும் நான் தனியாக வீடியோ பண்றேன். இல்லை ஃபோன் பண்ணீங்கன்னா எப்போவும் நான் சொல்ல ரெடியாக இருக்கேன். பாய்.